Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பலன்கள் பலன்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபீட்பேக் நிறையா நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட்பேக் நல்லபடியாக கொடுத்தீங்க. இதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் உங்களுடைய மேலான கருத்துக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பான ஃபார்வர்ட், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு புதிய புதிய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு தருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய மூன்று ராஜ கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதுக்கடுத்தபடியாக ராகுகேது பகவான் பயிற்சியாக போகிறது என்பதை நீங்கள் இந்த புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சியிலே பார்த்தீங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்கப் போகிறார். கும்பங்கிறது காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடம். காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் தற்போது மீன ராசி காலபுருஷன் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்று பார்க்கிறோம். அவர் எந்த நாட்களில் கும்பராசியிலிருந்து மீனராசி நோக்கி செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் மீனராசியை நோக்கி பயணிக்கிறார். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை வந்து எதிர்நோக்கி welcome பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சி என்றாலே நம்ம பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுது, ஏதாவது நல்லது நடந்துரும் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. சனி பகவான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருவாரோ, நம்ம ஏற்கனவே பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதில் சனி பகவான் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய லாக் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே, நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை நபர்களுக்கும், வீடியோ பார்க்காத வாரம், அதாவது பா முன்னாடி காலத்துலேருந்தே சனி பெயர்ச்சினாலே அத்தனை பேர் மனதிலும் ஒரு பயமும் பதட்டம் இருக்க தான் செய்கிறது.
அப்படி சனி பகவான் கெட்டது பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களிலே நவ கிரகங்களிலே ஏழு கிரகங்கள், ரெண்டு நிழல் கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு வல்லமை, நம்ம உடன் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள், உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்வது, உங்களுடைய உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தும் கிரகம் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். நீதிக்கு அரசர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. யாரெல்லாம் சனி பகவானை பற்றி, சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படணும் அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், அதாவது தவறான முறைகளில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள், மற்றவர்களை மிக வஞ்சித்து கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளை இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்காமல் செய்கிறவங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, எப்பயுமே யாரையாவது குறை சொல்லி தன்னை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய நபர்கள், இவர்கள் மட்டும் கட்டாயமாக சனி பெயர்ச்சி எப்போது சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு பதட்டத்துடன் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உறுதியாக ஏற்படும். மற்றவர்கள் மீது இரக்க குணம் காட்டுறவர்கள், தன்னுடைய குடும்ப விஷயங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள், பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் தன்னுடன் இருக்கும் பொருட்களை தானமாக கொடுப்பவர்கள், உண்மையாக பாசம் வைத்து உண்மையான அன்பு வைத்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், மேலும் நல்ல ஆசிரியர்கள், நேர்மையான அரசு அதிகாரிகள், உண்மையாக எந்த தொழில் செய்தாலும் உண்மையாக நேர்மையாக நடக்கும் நபர்கள், இவர்களெல்லாம் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், பயம் உறுதியாக தேவையில்லை என்பது என்னுடைய ஆராய்ச்சி மூலமாக நான் கண்டறிந்த உண்மை. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல கிட்டத்தட்ட வந்து பதிமூணு பதினாலு வருடங்களாக இந்த ஜோதிடத்துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜோதிட ஆசிரியராகவும் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பலன்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்கும்பொழுது பல ஜாதகங்களை நம்ம வந்து பார்க்குறனால ஒவ்வொரு முறையும் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த சனி பெயர்ச்சியை யார் யாரெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆய்வு மூலமாக பார்த்ததில் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நேர்மை உண்மை என்ற சூழ்நிலையில் பயணிக்கும் யாவருமே அதிகமான கஷ்டத்தை பெறவில்லை. அது வந்து ஏழரை சனியாக இருக்கட்டும், அல்லது விரய சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவானா பயிற்சியானாலும் சரி, உங்களுக்கு உறுதியாக பயம் தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதனை வச்சு உங்களுடைய ஃபீட்பேக் கட்டாயமாக கொடுங்க. கடந்த காலங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும், ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் என்பதை மிக தெ மிக தெளிவாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு குறிப்பிட காத்திருக்கிறேன். அனைவரும் காணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு என்னென்ன மிக முக்கியமான விஷயங்களை செயல்படுத்தி தரப்போகிறார், என்னென்ன விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்க போகிற இருக்க வேண்டும் என்று சொல்லப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். மிதுன ராசிக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்ததிபதி மற்றும் ஒன்பதாம் இடத்ததிபதியாக வருகிறார். அதாவது எட்டாம் இடம்ங்கிறது உங்கள் ராசிக்கு மகர ராசி எட்டு மற்றும் ஒன்பதாம் இடங்கிறது உங்கள் ராசிக்கு கும்பம் வந்து ஒன்பதாம் இடம். அப்போ எட்டு ஒன்பதுக்கு அதிபதியான சனி பகவான் தற்போது கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தில் அமரப்போகிறார். அப்போ மீன ராசிக்கு சனி பகவான் வருவது கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது வரை கடந்த ரெண்டரை வருட காலமாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருந்த, அதாவது பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது பத்தாம் இடத்தில் அமர்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகின்ற மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, கடந்த இரண்டரை வருடமாக வேலையில் மிகப்பெரிய மன அழுத்தம், பதவி உயர்வு கிடைக்கவே இல்லை, அதற்கான முயற்சிகள் எடுத்தும் கிடைக்கல அப்படிங்கிற வருத்தப்படுகின்ற நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு உறுதியாக வேலையில் இடமாற்றத்துடன் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, நீங்கள் இருக்கிற வேலையிலே ப்ரொமோஷன் வாங்கி அதே இடத்துல வேலை பார்ப்பீங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருப்பீங்க. அல்லது வேலையில் வேறு வேலைக்கு ஜாயின் ஜாயின் பண்ணி அந்த வேலையில் ஒரு ப்ரொமோஷனோட அமர்வுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் என பார்க்கிறோம். அதாவது உங்கள் ராசிக்கு கர்ம கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தில் அமர்கின்ற சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான ரிஷப ராசியை தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான தனுஷ் ராசியை பார்க்கிறார். அப்போ நான் உங்களுக்கு பத்து மூணாம் இடங்கிறது மூணாம் பார்வைங்கிறது பன்னெண்டாம் இடமாக வருது. ஏழாம் பார்வை சனி பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு நாலாக வருது. அதே போல் சனி பகவானுடைய பத்தாம் பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாக வருகிறது. அப்போ இந்த ஸ்தான இடங்களை சனி பகவான் பார்க்கும்போது இந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கட்டாயமாக கவனம் அக்கறை செலுத்த வேண்டும். அதை தவிர்த்து பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. சனி பகவான் இந்த பத்தாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போறான்னா, கடந்த காலங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முயற்சி எடுத்தீங்க. உங்களை மாதிரி முயற்சி எடுக்க யாருமே கிடையாதுங்க மாதிரி எவ்வளோ அடி வாங்கினாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைனாலும் சரி, நான் என் பிரச்சனையை எதிர்கொள்வேன், யார்ட்டையும் உதவி கேட்க மாட்டேன், என்னோட தன்னம்பிக்கையும் என்னுடைய செயல்பாடும் எனக்கு வெற்றியை கொடுக்குங்கிற ஒரே எண்ணத்தில் பல முயற்சிகள் எடுத்து பல போராட்டங்களை சந்தித்து கஷ்டப்பட்டு வந்த உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் முடிக்கிறதுக்காண்டி பல போராட்டம், பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள் அப்படிலாம் நீங்கள் சந்தித்து வந்த உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மே மாதத்துக்கு மேலே ஏற்பட போகிறது. குரு பகவான் எப்போ உங்கள் ராசிக்குள்ளே அமர போகிறாரோ அதுலேருந்து சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக உங்களுக்கு ஏற்படும். சுப நிகழ்ச்சியில் உள்ள தடைகள் விலகி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என சொல்லலாம். அதே போல் மாணவர்கள் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுனராசி மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திப்பீங்க, நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. எந்த போட்டி நடந்தாலும் அந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்கோங்க, போட்டியில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் என சொல்ல முடியும். தங்க வேலை பார்க்கின்ற, நகை கடையில் வேலை பார்க்கிற அல்லது தங்க நகைகள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் செயல்படுத்தக்கூடிய, தங்க நகைகள் விற்பனை செய்யக்கூடிய நேயர்களாக நம்மளுடைய மிதுனராசிக்காரர்கள் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் மிதுனராசிக்காரங்க இந்த வட்டம் தங்க நகைகளை சேமித்து வைப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் உண்டு. ஒரு சின்னதாக நகை வாங்க முடியலங்க, ஒரு சின்ன நெக்லஸ் வாங்க முடியல, சின்னதாக கம்மல் வாங்க முடியல, சின்னதாக மோதிரம் வாங்க முடியல அப்படிலாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மிதுனராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக இந்த ரெண்டரை வருடத்துக்குள் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான நகைகளை வாங்கி வைத்துக்கொள்ள வாய்ப்புகள் ஏற்படுகிறது சனி பகவான் மூலமாக. அதே போல் யாரெல்லாம் வழக்கறிஞர்கள் பணியில் வேலை பார்க்கிறீர்களோ அல்லது அரசியல் துறையில் பயணிக்கிறீர்களோ, அதே போல் பாடல் ஆசிரியராக செயல்படுகிறீர்களோ மற்றும் கவிதை கற்பனை செயல்பாடுகளை செயல்படுகின்ற நம்மளுடைய மிதுனராசிக்காரர்கள் யாரேனும் இந்த விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு நல்ல மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரெண்டரை வருடம் இருக்கப் போகிறது. நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பொதுவாகவே நட்சத்திர ரீதியாக மறுபடியும் பார்ப்போம். பொதுவாகவே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேகமாக தூங்கிவிட வேண்டும், லேட்டாக தூங்கக்கூடாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படைத்தன்மையில் வைக்கக்கூடாது. நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து உங்களுக்குள்ள பல விஷயமான கேள்விகளை கேட்டு அதை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். பழைய வண்டி வாகனம் வாங்குறதாக இருந்தால் வாங்கலாம், புதிய வண்டி வாங்கணும் வாங்குவதாக இருந்தால் கவனம் செலுத்த வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஸோ அந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேரிங்காக இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. சுகஸ்தானத்துக்காக போராடக்கூடிய காலங்கள் உண்டு. அப்போ சுகஸ்தானங்கிறது நேர்மையான உண்மையான சுகஸ்தானமாக இருந்தால் அதில் எந்த பெரு விதமான பாதிப்பும் கிடையாது. இல்லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் இருந்தால் கட்டாயமாக தலையிடக்கூடாது என்பது பொதுவான ஜோதிட ரீதியான கருத்து. ஸோ இது வந்து மிதுன ராசிக்கு பொதுவான பலன்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசியில் உள்ள மிருகசிஷ்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அமைப்பு கொண்ட மிதுன ராசியில் உள்ள மிருகசிஷ்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். புதிய நண்பர்கள் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. நீங்கள் என்ன விஷயங்கள் எடுத்தாலும் அந்த விஷயங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலமாக புதிய உறவுகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய செயல்பாடுகள் விஷயங்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பொறுமையாக செக் பண்ணி வாங்கிக்கிறணும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த விஷயங்களை முழுமையாக கவனம் செலுத்தினா பாதிப்பு கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் உள்ள திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றாம் பாதம் முதல் நான்காம் பாதம் வரை உள்ள நம்முடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சாப்பிடக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிடித்தமான விஷயங்கள் செயல்படும். உங்களுக்கு என்ன விஷயம் நீங்கள் பிடிக்கும்னு நினச்சி செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு உறுதியாக மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதேபோல் கடன் சுமைகள் அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை மீளவே முடியலை, எப்படியா கடன் பிரச்சனை மீண்டு விடுவேனா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்ற நம்முடைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, வீடு கட்டும் முயற்சிகள் ஏதேனும் எடுத்தீங்கன்னா வாஸ்து ரீதியாக வீடு கட்டுறீங்களாங்கிறத முத முத செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் வீடு கட்டும் பொழுது அக்கம் பக்கத்தினரிடம் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் தேவையில்லாமல் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்பது ஜோதிட ரீதியான கருத்து. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் உள்ள புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றாம் பாதம் முதல் மூன்றாம் பாதம் வரை உள்ள புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தங்களுடைய முயற்சிக்கான விஷயங்களில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திக்க வாய்ப்புண்டு. தேவையில்லாத வீண் அலைச்சல்கள் குறையும். பல விஷயங்களுக்கு பல போராட்டங்களை சந்தித்து வந்த நிலை மாறி உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு சிறப்பான தன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பிடிவாதத்தை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். எடுத்தா எடுத்த மாதிரி செய்வேன், நான் நினச்சா செஞ்சிருவேன், என்னை மாதிரி யாரும் செய்ய முடியாது, நான் செஞ்சு காட்டுறேன் பாருன்னு சொல்லி சபதம் போடாமல் செய்யக்கூடிய விஷயத்தை நன்கு யோசித்து நிதானமாக பர்ஃபெக்டாக பிளான் போட்டு செஞ்சீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு வெற்றியும் உண்டு, மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் உண்டு. முடிஞ்ச அளவு கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்து விடுங்க. கடன் ஆசைகள் மூலமாக, கடன் சுமைகள் மூலமாக நீங்கள் பிரச்சனைகளையும் கவலையும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது. ஸோ நம்மளுடைய மிதுன ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் கொண்ட நேயர்கள் என்னென்ன விஷயங்களை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா சனி பெயர்ச்சி மூலமாக மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பீர்கள். இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா செங்கமல தாயார் பெருமாள் கோவிலில் உள்ள செங்கமல தாயாரை முழுமையாக வழிபாடு செய்வது மூலமாக உங்களுக்கு மனதில் உள்ள கவலைகள், எதிர்வினையான சூழ்ச்சிகள், எதிர்வினையான செயல்பாடுகளிலிருந்து வெளியே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.